ஆவணி மாச பழங்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியன் சக்திசாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிதர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் டாஸ் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்ப நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கர பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கற்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க அடுத்தது மாதம் பிறக்கிறது இந்த மாசத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம் சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கார் கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி செவ்வாய் செவ்வாயிருக்கிறார் கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகி இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார் இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க விஸ்வாவாசு வருஷம் ஆவணி மாசனுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம் அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம் சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார் இந்த மாதம் பார்த்தாலேனால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் ராசியிலிருந்து அவர் வந்து ராசிக்கு போகிறார் சாரி சுக்கரன் இங்கே இருக்கார் சுக்கரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார் மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னிக்கு கடகத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல அதாவது பார்த்த கடகத்தில் இருக்கார் கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்னிக்கே சிம்மத்துக்கு போயிடுறார் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு சிம்மத்துக்கு போகிறார் இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கு இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் நாளுக்கு உள்ளவர் மற்றும் லக் ராசிக்கும் உள்ளவர் அவர் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் அப்போ ராசியோட அதிபதியே ராசியை பார்க்கும்பொழுது எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஏற்றமாக இருக்குமா ஏற்றமாக இருக்கும் இதை தவிர கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டுகின்ற தடங்கல்கள் விலகும் கடந்த காலகட்டங்களில் உடல்நலத்தில் ப்ராப்ளங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த உடல்நல ப்ராப்ளங்களில் கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட்டு கன்சிஸ்டண்ட்டான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அப்படின்றது முயற்சி ஸ்தானாதிபதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி பகவான் அங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் முயற்சியில் சின்ன சின்ன பின்னடைவு ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லலாமா இறுதி வெற்றி உங்களுக்கேன்னு சொல்லலாம் ஏன் இறுதி வெற்றி அப்படின்னாக்க ஏழு உள்ள ராசி பகவான் குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையினாலும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாத்ரு உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா இருக்கும் அதே போல பித்ரு பித்ருக்காரனான சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடியது மிக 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 விசேஷமானது அப்போ இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு தாயுடைய ஆசீர்வாதமும் சரி தகப்பனுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்கிறதுனால வெற்றி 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 எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு நம்மளுடைய அந்த காலகட்டங்களில் மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் அத்தனை பேரும் இந்திரர்கள் சூரிய புக்தர்கள் அத்தனை பேரையும் எழுத்தவர் அப்படின்றத பொறுத்தளவுக்கு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க துரியோதனன் துரியோதனன் மனித பிறவி இருந்தாலும் கடவுளான கிருஷ்ண பகவானால் வதம் செய்யப்பட்டார் ஆனால் அவரு ஏன் இவங்க கூட மோதி கடைசியில் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் பெற்றவர் துரியோதனன் எப்பொழுதுமே எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கு தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் இருந்தால் வெற்றி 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 கிடைக்கக்கூடியது அதே போல் இந்த தனுர் ராசிக்காரங்க தாய் தந்தையை டெய்லி காலையில் வெளியில் கிளம்பும் தாய் தந்தையை வணங்கிட்டு போங்க எங்கே புது முயற்சிகள் எடுக்க போறீங்களா தாய் தந்தையோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க கண்டிப்பாக வெற்றி வெற்றி பெற முடியுமா வெற்றி பெற முடியும் அடுத்தது ஏழாம் பாவத்தில் சுக்கிர பகவானும் குரு பகவானும் இருக்காங்க தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணத்தில் தடையோ தாமதமோ கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருந்தால் அது அத்தனையுமே விலகக்கூடிய காலகட்டங்கள் மூணாம் இடத்துல முயற்சி சாணத்தில் சனி பகவான் மற்றும் ஏழாம் இடத்துல கலத்தரக்காரனான சுக்கரனும் குருவும் இருக்கிறதுனால திருமணம் தடை தாமதம் விளவக்கூடிய காலகட்டம் அதே போல் இந்த தனுர் ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாதவர்களுக்கு வம்சம் விருத்தியும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாம் ஆனால் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது ஒன்று சூரியன் ரெண்டு சந்திரன் மூணு அங்காரகன் நாலு புதன் சுக்ரன் இப்போ இந்த விரைவாக செல்லக்கூடிய அங்காரக பகவானையும் புத பகவானும் இந்த தனுர்ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பணங்களை தருவார் அப்படின்றத அஸ்டோட செய்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது தனுசு ராசியை பொறுத்தவரை முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்த ஏழாம் இடத்துல வந்து குருவும் சுக்கரனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது இந்த ராசிக்கு உண்டான பதினொன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதி ஏழாம் ஏழாம் இடத்தில் இருக்கிறதும் ராசிநாதனும் ஏழாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலமாக என்ன வரும் அப்படின்னா திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கிற அதாவது புதன் எட்டாம் இடத்துல இருக்கார் ஆரம்ப காலத்தில் ஒரே வாரம் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போடுறார் சூரியனோட சம்பந்தத்தில் இருக்கார் அதனால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு தந்தையின் வழி உறவினர்கள் மூலியமாக ரொம்ப டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து வந்து எதிர்பாலின தவறு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே இடையானால் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய கடன் வாங்கி கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் அஞ்சாம் அதிபதியான அதாவது செவ்வாய் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெரிய செல்வங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பத்தாம் இடத்தில் திக்வலம் பெற்ற செவ்வாய் ஆட்சி பலத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் பார்த்தாலே ஆனால் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பும் புதுசாக வீடு முறை வாங்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரும் இது தவிர பார்க்கும்பொழுது வெளிநாடு வெளியூர் போகிறதுக்குன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கவாளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்தின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சொந்த தொழிலில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதாவது விஸ்வா வச வருஷம் ஆவணி மாதத்தில் பார்த்தாலேயேனால் உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் ஏன்னா மூணாம் இடத்துல ராகுவும் இருக்கார் சனியும் இருக்கார் அபரிமிதமான ஏற்றத்தோடு முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மூலியமாக ஆனால் எல்லா விதமான விஷயங்களும் கைகூடக்கூடிய பாகியம் உண்டு இருப்பினும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறோம் ஏன்னா இந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராசம நாட்கள் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தால் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து மதி மயங்கி தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டம் என்ன இன்றைக்கி இதுக்கு என்ன எளிய பரிகாரம் மொத்தத்தில் இந்த மாதத்தில் வந்து என்ன பரிகாரம் பண்ணால் ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்டே கேட்போம் ஐயா ரொம்ப அற்புதமாக விவரமாக விளக்கமாக சொன்னீங்க சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கிற போது மன கிளேசங்கள் சஞ்சலங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க அப்போ அந்த மன சஞ்சலங்கள் இருக்கிற போது எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி தான் இந்த சந்திராஷ்டம தினங்களே ஏற்பட்டது அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாத்தையில் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இரவு எட்டு மணி இருபத்தேழு நிமிஷத்துக்கு தொடங்குது இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை இருபத்தி மூ இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டு இந்த மூணு நாட்களும் வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம் அதே போல் பிரயாணங்களும் செய்ய வேண்டாம் இந்த பிரயாணங்கள் செய்கிற போதும் சில பிரச்சனைகள் வரும் அதுக்காகத்தான் பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் புதுசாக தொடங்கினீங்கன்னா அது இப்போ வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து தொடங்குவீங்க அது வந்து பின்னாடி வந்து தொல்லை கொடுக்கும் அப்போ அதுக்காக தான் அதையும் தொடங்க வேண்டாம்ங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க அதனால் தொடங்காமல் இருக்கிறது நல்லது இதில் வந்து புதிய முயற்சிகள் கண்டிப்பாக தோற்றுடுங்க அவசியமாக போகணும் போகாமல் இருக்க முடியாது போய்தான் ஆகணும் அப்படிங்கிற போது சந்திரபகவானுக்குரியது வந்து பால் அந்த பாலை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அந்த பிரயாணத்தை பண்ணால் அதனால் வரக்கூடிய விளைவுகள் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது பெரிய லெவலில் இல்லை ஏதோ ஓரளவு வந்து தவிர்க்கும் அதனால் வந்து அவசியமாக போகணுன்னா மாத்திரம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு பால் அருந்திட்டு நீங்கள் கிளம்புனீங்கன்னா பிரயாணத்துக்கு மாத்திரம்தான் புதிய முயற்சி செய் கண்டிப்பாக செய்யவே கூடாது இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி இதெல்லாம் வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் இப்போ குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற காரணத்தினாலேயும் நீங்கள் ஆலங்குடி சென்று வழிபட்டுட்டு வர்றது நல்லது அந்த ஆலங்குடி சென்று வழிபடுறது கூட வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது மிர மிக சிறந்தது இந்த வியாழக்கிழமையில் வழிபட்டுட்டு வரும்போது ஏழை எளிய மக்களுக்கோ தான தர்மங்கள் பண்ணுங்க முதியோர் இல்லங்களில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை முதியோர்களுக்கோ அவங்களுக்கு வேணுங்கிற வ வஸ்திர தானம் இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வேணுங்கிறதுக்கு உண்டான பொருள்கள் என்னவோ தேவைக்கு உண்டான பொருள்களை வாங்கி கொடுக்குறது அதெல்லாம் தர்மத்தில் வந்து மிகச்சிறந்த தர்மம் தா அன்னதானம் மாத்திரமே தர்மம் இல்லை இதெல்லாம் பண்ணுங்க அதேமாரி ஏழை எளிய மக்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக ஃபீஸ் கட்டலாம் இல்லைன்னா அவங்களுக்கு புஸ்தகம் நோட்டு புக்கு அவங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான உபகரணங்கள் என்னவோ அதையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களோட போகாது அது உங்களுடைய சந்ததியும் அது தலைகாக்கும் அதனால் வந்து அந்த மாதிரி தர்மங்கள் பண்ணுங்க மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஷ்டர் கேசையங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க தனுசு ராசியை பொறுத்தவரை திருமணம் கை கூடும் இவ்வளோ நாளாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும் கூட்டு தொழிலில் அபரிமிதமான வெற்றி உடல் நலத்தில் ஏற்றம் கூட்டுத் தொழிலுக்காக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு நிலம் வாங்கக்கூடிய நிலம் அதை தவிர சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் உங்களின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பேங்கிங் அக்கௌண்ட்ஸு சாஃப்ட்வேர் அக்கௌண்ட்ஸு அதை தவிர வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க ப்ரொஃபஸர்ஸு டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க சொல்லி கொடுக்கும் கலையில் இருக்கிறவங்க நாலெட்ஜ் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லக்கூடிய கேடி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் புதிய வேலையில் மாற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போகிறதுல சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பார்த்த இந்த தனுசு ராசிக்காரர்கள் தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்க வக்கரகதியில் இருக்க ராகுவோட சம்பந்தம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா பேச்சில் ரொம்பவுமே ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா குருவின் பார்வை தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்குறார் தனஸ்தான அதிபதியும் தனஸ்தானத்தில் இருக்கிறார் ஸோ இதை விட வேறு என்ன வேணும் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது கவலையே பணம் தேவையில்லை ஆனால் பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது சரி இந்த மாதம் அதாவது விஸ்வாவாசு வருஷம் ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பார்த்த சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை சொல்லுவோம் இந்த நான்கு கிரகங்களை பார்த்திங்களையானால் சூரியன் இந்த ராசிக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல போய் ஆட்சி பெற்று இருக்கார் ஒரு ஒரு வருஷமும் அப்படி தான் இருப்பார் இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்கு அதனால் எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் கேத்துவோட சம்பந்தம் அரசாங்கம் சம்பந்தமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஆர்டர்ஸ் வரணும்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர்ஸ் எதிர்பார்த்துருந்திங்களா சிறு சிறு தடங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையானால் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கு இந்த மாதம் மொத்தம் இருக்கார் கடைசியில் ஒரு ரெண்டு நாளில் மாறுற ஆனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார் நல்ல ஒரு ஏற்றமான காலம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வெளிநாடு வெளிவூர் வடிவானம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா வேலை பார்த்திங்களேன்னால் இவ்வளோ நாளாக கொஞ்சம் வந்து ஏழரை சனி கடைசியில் பாத சனி போயின்னு இருக்கு அதனால் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கும் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் உணர்றதுனால சுப செலவுகள் வீட்டில் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையேனால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் அதாவது அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக கொஞ்சம் நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது அது தவிர ஆறாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்கிற இதனால் வந்து பார்த்துக்கலையானால் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு சர்ச்சைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக லேண்டு அதாவது பூமி அதை தவிர ஃப்ளாட் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிலம் சம்பந்தப்பட்ட பர்ச்சேஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான சுக்கரனுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும் புதனுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும் இந்த மாதத்தில் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க மகரம் அப்படின்னாலே அதிபதி சனி பகவான் ராசியாதிபதியான சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு கூட இருக்கார் சும்மா இல்லை சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார் வக்ரம் அப்படின்றது செயலற்ற தன்மையில் இருக்கார் அப்போ யாரு கூடையும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத தன்மைகள் அத்தனையுமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அத்தனையுமே கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அதில் தான் திருக்குறளில் சொல்லியிருக்கிறாங்க யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு அப்போ எல்லாம் ஒரு நூறு ஒரு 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 வேடிக்கையான இதை கூட பார்ப்போமே கண் அப்படின்னா அது பார்க்குற காரியம் மட்டும்தான் செய்யும் காது அப்படின்னா அது கேட்குற காரியம் மட்டும்தான் செய்யும் நாசி அப்படின்னாக்க சுவாச வேலையை மட்டும்தான் செய்யும் இந்த வாய் தான் தேவையில்லாமல் இழுக்கக்கூடிய காலகட்டம் தேவையற்ற பிரச்சனைகளை விரிவாக்கக்கூடிய காலகட்டம் அதே போல் டாக்டர் சொல்லுவாங்க சுகர் இருக்கிறவங்களாக இருந்தால் ஸ்வீட் சாப்பிடாதீங்க அப்படிம்பாங்க வாயை கட்டுங்க அப்படிம்பாங்க வாயை கட்டலை அப்படின்னாக்க உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் தேவையற்ற ஆர்கியூமெண்ட் பண்ணினாலும் உடலுக்கும் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு தான் அந்த காலகட்டங்களிலே சட்டையர கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளூர் சொல்லிட்டார் யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு சொல் க கடுஞ்சொல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரச்சனை உண்டு அப்போ நம்ம இந்த காலகட்டங்களில் வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணுமா எச்சரிக்கையாக இருக்கணும் சரி அடுத்தது ஆறாம் இடத்தில் குரு பகவானும் சுக்கர பகவானும் தனத்துக்கு கேட்டால் கடன் கேட்டால் கேட்ட இடத்துல கிடைக்கும் கடன் கை கொடுக்குறாங்க அப்படின் நமக்கு திருப்பி அடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குமா இருக்கும் ஏன் அப்படின்னாக்க அங்கே ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதோடு இல்லாமல் வாக்கு தனம் குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் தேவைக்கு அதிகமான பணமே கிடைக்கும் அதே போல் இந்த மகர ராசி என்பர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணினா கண்டிப்பாக வீட்டை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதுக்காக ஒன்று மேற்படிப்புக்காக இல்லை தொழிலுக்காக அப்போ இந்த காலகட்டம் மகர ராசி ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டமே சரி ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் நடக்கிற திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் அளவு குறையும் அப்போ அந்த பலன் முழு பலன் கிடைக்கணும்னா எந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடையணும் இதை தவிர இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடியது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நாள் முப்பத்தோரு நாளில் எந்தெந்த நாட்கள் புதிய முயற்சிகள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாள் அதாவது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா இப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இன்னைக்கும் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமையில் கால வந்து ஒம்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது ஆக இந்த நாட்களில் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது ஐயா சொன்னது மாதிரியா புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வெளிநாடு நீண்ட தூர பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னாங்க அதுகளை தவிர்க்கிறது வந்து மிக நல்லது காரணம் என்னென்னு கேட்டால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ எட்டாம் இடத்துல இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எட்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னா சந்திரா அது வந்து அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க இப்போ சந்திரன் சரிக்கிற சஞ்சரிக்கிறதுனால வந்து அதை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம் சனி சஞ்சரிக்கிற போது சனி சந்திரன் சஞ்சரிக்கிற போது சந்திராஷ்டமம் அப்போ இந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது அவ அதனுடைய பழங்கள் வந்து நட்பலன்களாக இருக்காது அப்போ நற்பலன்களாக இருக்காத போது சனி பகவான் தீய பலன்களை கொடுத்துடுறாரு சந்திரன் என்ன பண்ணுவார்னு கேட்டால் அவங்களுடைய மனசை கெடுத்துடுவார் அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் சரிங்கிறது மாதிரியே அவங்களுக்கு தோணும் ஆனால் அது வந்து தவறான முடிவாக எடுத்துடுவீங்க அந்த தவறான முடிவை எடுத்து தவறான செயல்களை செய்யற போது அதனுடைய பின்விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ பின்விளைவுகள் வந்து உடனே தெரியுமான்னா உடனே தெரியாது அது ஆறு மாதமோ மூணு மாதமோ உங்களுடைய வேலைகளை பொறுத்து அப்போ அந் அப்போ அது வந்து உங்களுக்கு அதனால் வந்து அந்த நாளில் செய்ததுனுடைய விளைவு பின்னாடி வந்து உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துரும் அப்போ ச ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கடன் கொடுத்தீங்க அந்த பணம் திருப்பியே வரல அப்படிங்கிற மாதிரியானு வச்சுக்கிறேங்க அது வந்து புதுசாக அவர் இது வரைக்கும் வந்து வாங்கினதே இல்லை இன்றைக்கி தான் அவருக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணம் திருப்பியே வராது அப்போ பின்னாடி கஷ்டம் அது வந்து எவ்வளோ நாள் சென்று தெரியும் ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ அவன் தரமாட்டான் அவன் ஆடே காணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அப்போ தான் தெரியும் அப்போ அதனால தான் அதுகளையெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது அந்த நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அதனால் அந்த நாட்களை வந்து தவிர்த்துக்கிறோங்க உங்களுக்கு வந்து இப்போ ஏ ஏழரை நாட்டு சனி நடந்துகிட்டு அதில் அதுவும் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து திருக்கொல்லிக்காடு போய் சனிக்கிழமை அன்றைக்கி அங்கே இருக்கிற தே ஆலயத்தில் போய் வழிபட்டுட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க அங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க அது போக இருக்கக்கூடியவர்கள் நொண்டி நொடமாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து வேணுங்கிற உபகரணங்கள் வாங்கி கொடுங்க படிக்கிற குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள் அதுங்களுக்கு தேவையான பேனா பென்சில் அதெல்லாம் வாங்கி கொடுங்க அதெல்லாம் வந்து பெரிய தான தர்மங்கள் அந்த மாதிரியான தான தர்மங்கள் பண்ணுற போது உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் அது நற்பலனாக அமையும் உங்களுடைய சந்ததிங்கிறது இன்னும் ஐம்பது ஐம்பது அறுபது வருஷம் உங்களுடைய தலைமுறை வாழும் அப்போ அந்த தலைமுறைக்கே அது வேலை செய்யும் அப்போ த தருமம் தலை காக்கும்னு சொல்லிட்டு போனது கண்டிப்பாக தலை காக்கும் அதாவது உங்களுடைய சந்ததிகளை நீங்கள் செய்த தருமம் அவங்களுக்கு வழிகாமைக்கும் அதனால் தான தர்மங்களை எல்லாம் பண்ணுங்கள் கண்டிப்பாக நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார வந்து சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மகர ராசி மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை சனி என்னுடைய பாதசனி போயின்னு இருக்குது ராசிநாதனே ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பேச்சில் கட்டுப்பாடு தேவை ஐயா சொன்ன மாதிரி குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும் பண வரவில் பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் புதிய வேலை கிடைக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதீதமான முதலீடுகள் தேவையில்லை அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தாயின் உடல்நிலை ஏற்றம் இருக்கும் தந்தை உடல்நிலை சற்று பின்னடை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி போயின்னு இருக்கிறதுனால இந்த மாதம் அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக மலரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிடர் குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்